மக்களுக்கு வரட்டும் என்று ஆட்சியாளர்கள் காத்திருக்கிறார்கள் என்ற அச்சம் எல்லோருக்கும் விருது நேரம் சொன்ன அதை தான் உலகத்துடன் சொல்ற ஏதோ அட்டை தொட்டிகளாக இருப்பவர்கள் கூட மக்கள <laughs> வெம்ம <laughs> <laughs> <laughs>

நீதிமன்றம் தேர்தல் ஆணைய அண்ணா திமுக உள்கட்சி பிரச்சனையில் சின்ன பிரச்சனையில அவர்களும் விசாரிக்கலாம் என்ன என்ன முடிவெடுக்கிறது காங்கிரஸ் பார்த்தோம் தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் எப்படி இப்போ

ஆனால் அவர்கள் மறைவிட்டு போகவே சேராடா யோகத்தில் நாட்டை போல யோகத்தில் போதமைச்சராடா பள்ளிச்சாமி இன்றைக்கு அம்மாவின் படத்தையும் புரட்சி தலைவர் படத்தையும் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலையும் புறக்கணித்ததே அவர் வந்து அதை போய் கலந்துவிட்டது என்று அவருடைய அந்த ஸ்லாபம் அவருக்கு நன்றி இல்லாத தரம் எல்லாம் வெளிப்படையா தெரியுது அது அது வந்து ஒரு கொடுத்த முன்னாள் அமைச்சரே சொல்றப்ப அது எல்லோரையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மலனி சார் தேர்வுகள் வெளிப்படை இதுதான் உண்மை திரு சிம்போட்டையின் கருத்தை உண்மையான அம்மாவின் பெற்ற அனைவருமே அதை சரியான ஒரு மக்கள் ஏற்றுக்கொள்வோம் சீனா அது வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு அரசியல்வாதியாக எனக்கு